பென்ஷன் விதிமுறை திடீர் மாற்றம், ஓய்வூதிய திருத்தம், கூடுதல் ஓய்வூதியம் என புதிய அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. என்ன வகையான முக்கிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக என்னென்ன பென்ஷன் விதிமுறையில் மாற்றங்கள் கொண்டு வரப்படுகிறது, அதேபோல் ஓய்வூதிய திருத்தங்கள், ஓய்வூதிய உயர்வு, ஓய்வூதியம் அதிகரிப்பு பற்றிய ஏதேனும் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதா, கூடுதல் ஓய்வூதியம் பெறுவதற்கான வழிமுறைகள் என்ன, யாரெல்லாம் இதன் மூலமாக பயன்பெற முடியும், எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பது பற்றிய முக்கிய அறிவிப்புகளை இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் சொல்கிற தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு தெளிவாக புரியும். நீங்கள் இப்போதான் புதுசாக நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்போவே TD Tamil updates சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் பாக்ஸில் ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். 1000 முதல் 4500 பென்ஷன் உயர்வு ஓய்வூதியர்களுக்கு சற்று முன் வெளியான சில புதிய தகவல்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் தற்போது சேலம் கலெக்டர் அலுவலகத்தில் 1995 EPF பென்ஷனர்கள் நலசங்க மண்டல தலைவர் சண்முகம் தலைமையில் நிர்வாகிகள் உறுப்பினர்கள் வழங்கிய கோரிக்கை மனு விவரம். தமிழகத்தில் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி திட்டத்தின் கீழ் மிக குறைந்த தொகையை பென்ஷனாக பெறும் மூத்த குடிமக்கள் 10 லட்சம் பேர் உள்ளோம். எங்களுக்கு அதிகபட்சமாக 1000 ரூபாய் வரை மட்டுமே பென்ஷனாக கிடைக்கிறது. புதுவை உட்பட ஆந்திரா, கேரளா, ஹரியானா மாநிலங்களில் மிக குறைந்த பென்ஷன் பெறும் மூத்த குடிமக்களுக்கு மாதம் தோறும் கூடுதல் உதவித்தொகையாக 4500 வழங்கப்பட்டு வருகிறது. அதே போல தமிழக அரசும் முதியோர் சமூக நல பாதுகாப்பு நிதியிலிருந்து உதவித்தொகையாக மாதம் 4500 ரூபாய் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எங்களின் வயது மூப்பை கருத்தில் கொண்டு கோரிக்கை மனுக்களை கருணையுடன் பரிசீலனை செய்து உதவித்தொகை கிடைத்திட வழிவகை செய்திட வேண்டும் இவ்வாறு கூறப்பட்டுள்ளது. இதன் மூலமாக சேலம் கலெக்டர் அலுவலகத்தில் 1995 EPS பென்ஷனர்களுடைய நலசங்கம் மண்டல கூட்டம் வந்து நடைபெற்றதாகவும், அந்த கூட்டத்தின் மூலமாக EPS-95 pension வந்து குறைந்தபட்சம் 1000 ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. மற்ற மாநிலங்களில், குறிப்பிட்ட சில மாநிலங்களில், அதாவது ஆந்திரா, கேரளா, ஹரியானா மாநிலங்களில் மிக குறைந்த பென்ஷன் பெறும் மூத்த குடிமக்களுக்கு மாதந்தோறும் கூடுதல் உதவித்தொகையாக 4500 வழங்கப்பட்டு வருகிறது. அதேபோல் தங்களுக்கும் அந்த குறைந்தபட்ச உதவித்தொகையை வழங்க வேண்டும், அது சார்ந்த பரிசீலனை செய்ய வேண்டும், எங்களுடைய கோரிக்கை பரிசீலனை செய்து அவற்றை நிறைவேற்ற வேண்டும் என்று கோரிக்கைகளை முன்வைத்து தங்களது அரசுக்கு தங்களது கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர். இந்த கோரிக்கைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் எதுவா இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி EPF உறுப்பினர்களின் வாழ்க்கையை எளிதாக்குவதற்காக மத்திய அறங்காவலர் குழு CBT EPF திட்டத்தின் பகுதியளவு பணத்தை திரும்ப பெறும் விதிகளை எளிமைப்படுத்த முடிவு செய்தது. 13 சிக்கலான விதிகளை ஒன்றிணைத்து அத்தியாவசிய தேவைகள், நோய், கல்வி, திருமணம், வீட்டு வசதி தேவைகள், சிறப்பு சூழ்நிலைகள் என 3 வகைகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. புதுடெல்லியில் 2025 அக்டோபர் 13 நடைபெற்ற தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனத்தின் EPFO மத்திய அறங்காவலர் குழு CBT கூட்டத்தில் குறைந்தபட்ச PF ஓய்வூதியத்தை அதிகரிப்பது குறித்து அமைச்சரவை தீவிரமாக பரிசீலித்து வருவதாக மத்திய தொழிலாளர் நலத்துறை மந்திரி மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். நிகழ்ச்சி நிழலில் இல்லை என்றாலும் மத்திய அறங்காவலர் குழுவில் உள்ள தொழிற்சங்க உறுப்பினர்கள் விவாதங்களின் போது குறைந்தபட்ச PF ஓய்வூதியத்தை தற்போதைய மாதத்திற்கு ரூபாய் 1000 திருத்த வேண்டும் என்று கோரினார். அமைச்சர் அதை நிராகரிக்கவில்லை. அமைச்சரவை இந்த திட்டத்தை தீவிரமாக பரிசீலித்து வருவதாக கூறினார் என்று மத்திய அறங்காவலர் குழு உறுப்பினர் ஒருவர் தெரிவித்தார். சுப்ரீம் கோர்ட் உத்தரவின்படி அதிக ஓய்வூதியம் வழங்குவதில் ஏற்படும் தாமதம் குறித்தும் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு உத்தரவுகளின் பின்னணியில் தொழிலாளர்களை பிரதிநிதிப்படுத்துவதும் சில மத்திய அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் இந்த விஷயத்தில் உருவாக்கப்பட்ட வழிகாட்டுதல்களை திரும்ப பெற வேண்டும் என்றும் சுப்ரீம் கோர்ட் உத்தரவு ஏற்ப புதிய வழிகாட்டுதல்களை செயல்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். பதில் நேர்மறையானதாக இல்லை என்றும் மற்றொரு உறுப்பினர் கூறினார். தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் ஒரு அறிக்கையில் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி பகுதி திரும்ப பெறும் விதிகளை எளிமைப்படுத்துதல் மற்றும் தாராளமயமாக்குதல் உள்ளிட்ட பல புரட்சிகரமான முடிவுகளை இந்த கூட்டம் எடுத்ததாக கூறினார். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி உறுப்பினர்களின் வாழ்க்கை வசதியை மேம்படுத்துவதற்காக அத்தியாவசிய தேவைகள், நோய், கல்வி, திருமணம், வீட்டு தேவைகள் மற்றும் சிறப்பு சூழ்நிலைகள் என 3 வகைகளாக வகைப்படுத்தப்பட்ட ஒற்றை நெறிமுறைப்படுத்தப்பட்ட விதிகளால் ஒற்றை நெறிமுறைப்படுத்தப்பட்ட விதியாக 13 சிக்கலான விதிகளை இணைப்பதன் மூலம் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி திட்டத்தின் பகுதி திரும்ப பெறும் விதிகளை எளிமைப்படுத்த CBT முடிவு செய்தது. இப்போது தொழிலாளர் மற்றும் முதலாளி பங்குகள் உட்பட வருங்கால வைப்பு நிதியில் உள்ள தகுதியான நிலுவைத் தொகையில் 100% வரை உறுப்பினர்கள் திரும்ப பெற முடியும் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். பணம் எடுப்பதற்கான வரம்புகளும் தாராளமயமாக்கப்பட்டுள்ளன.
கல்வி பணத்தை 10 முறை வரையிலும் திருமண பணத்தை 5 முறை வரையிலும் எடுக்க அனுமதிக்கப்படும். திருமணம் மற்றும் கல்விக்கான மொத்த 3 பகுதி பணத்தை எடுப்பதற்கான தற்போதைய வரம்பில் இருந்தது. அனைத்து பகுதி பணத்தை எடுப்பதற்கும் குறைந்தபட்ச சேவையில் தேவை ஒரே மாதிரியாக 12 மாதங்களாக மட்டுமே குறைக்கப்பட்டுள்ளது என்றும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பகுத்தறிவு தண்டனை இழப்பீடுகள் மூலம் வழக்குகளை குறைப்பதற்காக விஸ்வாஸ் திட்டத்தை தொடங்கவும் கூட்டம் முடிவு செய்தது. வழக்குகளுக்கான முக்கிய காரணங்களில் ஒன்று PF நிலுவைத் தொகையை தாமதமாக அனுப்புவதற்கு இழப்பீடு விதிப்பது ஆகும். மே 2025 நிலவரப்படி நிலுவையில் உள்ள தண்டனை இழப்பீடுகள் ரூபாய் 2406 கோடியாக உள்ளன. ஹைகோர்ட்டுகள், சிஜிஐடிகள் மற்றும் சுப்ரீம் கோர்ட் உள்ளிட்ட மன்றங்களில் 6000க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளன. மேலும் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனத்தின் மின் நடவடிக்கைகள் போர்ட்டலின் கீழ் கிட்டத்தட்ட 21,000 சாத்தியமான வழக்குகள் நிலுவையில் உள்ளன என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. EPS-95 ஓய்வூதியதாரர்களுக்கு தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனத்தால் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படும் ஒரு சான்றிதழுக்கு ரூபாய் 50 செலவில் வீட்டு வாசலில் டிஜிட்டல் வாழ்க்கை சான்றிதழ் DLC சேவைகளை வழங்குவதற்காக இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கியுடன் IPPB ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட மத்திய அறங்காவலர் குழு ஒப்புதல் அளித்தது. EPFO 3.0 ஒரு பகுதியாக வருங்கால வைப்பு நிதி சேவைகளை நவீனமயமாக்குவதற்கான விரிவான உறுப்பினர் மையப்படுத்தப்பட்ட டிஜிட்டல் உருமாற்ற கட்டமைப்பை மத்திய அறங்காவலர் குழு அங்கீகரித்தது.